நாளை நான் ஐஏஎஸ். ஐஏஎஸ் தேர்வு எனப்படும் இந்திய குடிமைப்பணி தேர்வுகளை எழுதும் தமிழ்நாட்டினைச் சேர்ந்த தேர்வர்களுக்காக தினமணி நாளிதழில் Aarvam ஐஏஎஸ் அகாடமியின் நிறுவனர் மு. சிபிகுமரன் அவர்கள் தொடராக ஐம்பத்தோரு வாரங்கள் எழுதி வெளிவந்த கட்டுரைகள், அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பிரதிகள் விற்பனையான ஐஏஎஸ் தேர்வுக்கான சிறந்த வழிகாட்டி நூலான நாளை நான் ஐஏஎஸ் இப்போது காணொளி வடிவில். அத்தியாயம் ஐந்து. ஒருங்கிணைந்த அணுகுமுறை. இந்திய குடிமைப் பணிகளை பொறுத்தவரையில் முதல்நிலை தேர்வு என்பது முதன்மை தேர்வுக்கான நுழைவுத் தேர்வு போன்றதே. ஆனால் முதல்நிலை தேர்வுக்கு தயாராகும் போதே முதன்மை தேர்வுக்கும் சேர்த்து தயாராவதே புத்திசாலித்தனமான அணுகுமுறையாகும் என்பதனை தேர்வர்கள் மனதிற்கொள்ள வேண்டும். ஒரு போட்டித் தேர்வர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கான முதல்நிலை தேர்வினை எழுதிட திட்டமிட்டு படித்து வருகின்றார் எனில், அவர் முதல்நிலை தேர்வுக்கான தாள் ஒன்று பொது அறிவு மற்றும் தாள் இரண்டு திறனறிதல் ஆகிய பாடங்களுக்கான நூல்களை படிப்பார். இதில் திறனறிதல் பாடத்தில் தகுதி பெறுதல் என்பது முழுக்க முழுக்க தேர்வரின் பயிற்சி மற்றும் உத்தியை பொறுத்தே அமையும். ஆகையால் தேர்வர் தன் சீரிய முயற்சியின் மூலம் இத்தாளை எளிதில் கைக்கொள்ளலாம். முதல் தாளான பொது அறிவு பாடத்தில் எடுக்கின்ற மதிப்பெண்களே முதல் நிலை தேர்வின் வெற்றியை தீர்மானிக்கும். அதற்காக தேர்வர் கொள்குறி வினாவுக்கு தக்கவாறு மட்டுமே தன்னை தயார்படுத்திக் கொள்ளாமல் எழுத்துத் தேர்வு முறைக்கும் சேர்த்து தயார்படுத்திக் கொள்வது விவேகமான செயலாகும். எனவே தேர்வராகிய நீங்கள் நாளிதழ்களை படித்து நடப்பு நிகழ்வுகளை தெரிந்து கொள்ளும் போது தேர்வுக்கான என்சிஇஆர்டி போன்ற அடிப்படை புத்தகங்களை படித்து பொது அறிவினை வளர்த்து கொள்ளும் போதும் ஒவ்வொரு தலைப்பிலும் தனித்தனியாக குறிப்புகள் எடுத்து வருவது சிறந்த அணுகுமுறையாக இருக்கும். ஏனெனில் வாசித்தல் என்பது மட்டுமே எந்த வகையிலும் குடிமைப்பணி தேர்வுகளில் வெற்றியை ஈட்டித் தருகின்ற காரணி அன்று. ஒவ்வொரு தலைப்பிலும் தேர்வர் தனது உத்திக்கு தகுந்தவாறும் பாட அறிவுக்கு தக்கவாறும் குறிப்புகளை எளிமையாகவும் நேர்த்தியாகவும் தயாரித்துக் கொள்ள வேண்டும். இச்செயலே முதல்நிலை தேர்விலும் முதன்மை தேர்விலும் நேர்முகத் தேர்விலும் வெற்றி சிகரம் தொட வைக்கும் முக்கிய காரணியாக அமையும். அதனால் முதல்நிலை தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கும் தேர்வர்கள் எப்போதும் தாம் முதல்நிலை தேர்வுக்கு மட்டும் தயாராகவில்லை, குடிமைப்பணி தேர்வுகளில் இறுதி வெற்றி பெறுவதற்கே தயாராகிறோம் என்பதனை நெஞ்சில் நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
முதன்மை தேர்வினை பொறுத்தவரை பொது அறிவில் நான்கு தாள்கள், விருப்ப பாடத்தில் இரண்டு தாள்கள், கட்டுரை ஒரு தாள், மொழித்தாள்கள் இரண்டு என மொத்தம் ஒன்பது தாள்கள் உள்ளன. அனைத்தும் எழுத்துத் தேர்வுக்கானவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. முதல் நிலை தேர்வுக்கும் முதன்மை தேர்வுக்கும் இடைப்பட்ட கால இடைவெளி மிகவும் குறைவானது ஆகும். இக்குறைந்த கால இடைவெளியில் பல்வேறு பகுதிகளில் இருந்து வெவ்வேறு கோணங்களில் அமையும் வினாக்களுக்கு விடையளித்திட தேர்வர் தன்னை தயார்படுத்திக் கொள்வது எளிதான செயல் அன்று. எனவேதான் முதல் நிலை தேர்வுக்கு தயாராகும் போதே முதன்மை தேர்வு நோக்கிலும் தன்னை தயார்படுத்திக் கொள்ளுதலே வெற்றிக்கான சிறந்த அணுகுமுறையாக அமையும். எடுத்துக்காட்டாக, பொது அறிவு பாடத்தினை பொறுத்தளவில் ஒவ்வொரு தலைப்பிலும் குறைந்தபட்சம் ஐந்து முதல் பத்து கூறுகளை தொகுக்க வேண்டும். பின்னர் அதற்குள் துணை தலைப்புகள் அமைந்திருந்தால் அத்தலைப்பிற்கும் இதேபோல் குறிப்புகள் தயாரித்தல் வேண்டும். உதாரணமாக, அணுமின் சக்தி தொடர்பான சமீபத்தில் நாளிதழ்களில் வெளியான செய்தி ஒன்றினை எடுத்துக்கொள்ளலாம். குஜராத் மாநிலத்தில் கக்ரபார் அணுமின் நிலையம் செயல்பட்டு வருகிறது. இங்குள்ள முதல் அணு உலையில் உள்ள குளிர்விப்பானில் கசிவு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. கசிவு ஏற்பட்ட அணு உலை பாதுகாப்பாக மூடப்பட்டு விட்டது என்பது செய்தியாகும். அணுக்கதிர்வீச்சு வெளியே கசியவில்லை. இதனால் அணுக்கதிர்வீச்சு ஏதும் பரவாமல் தடுக்கப்பட்டது. குளிர்விப்பானுக்கும் சேதம் ஏதும் ஏற்படவில்லை என்பதும் கூடுதல் செய்தியாகும். இச்செய்தியை அடிப்படையாக கொண்டு தேர்வர்கள் கீழ்கண்டவாறு கூடுதல் குறிப்புகளை தொகுக்க வேண்டும். குஜராத்தின் சூரத் மாவட்டத்தில் அமைந்துள்ள கக்ரபார் அணுமின் நிலையத்தில் இரண்டு அணு உலைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்திய அணுசக்தி மின்கழக நிர்வாகத்தின் கீழ் கக்ரபார் அணுசக்தி நிலையம் வருகின்றது. இங்குள்ள அணு உலைகளில் கனநீர் மட்டுப்படுத்தியாக பயன்படுகிறது. அதாவது இது ஒரு கனநீர் உயரழுத்த அணு உலையாகும். இவ்வாலைகளுக்கான திட்டப்பணிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டில் தொடங்கின. இவ்வாலையின் முதல் அணு உலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் செயல்பட தொடங்கியது. இரண்டாம் உலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் செயல்படுத்தப்பட்டு மின்சாரம் தயாரித்து வருகின்றது. கனடா நாட்டைச் சேர்ந்த காண்டு வகையிலானவை இவ்வுலைகள். இந்தியாவின் மொத்த மின் உற்பத்தி சுமார் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் மெகாவாட்ஸ் ஆகும்.
இதனை அனல் மின்சாரம், நிலக்கரி, நீர் மின்சாரம், காற்றாலை, சூரிய சக்தி மற்றும் அணு மின்சாரம் மூலம் உற்பத்தி செய்கிறோம். இந்தியாவில் தற்போது ஏழு அணு உலைகள் செயல்படுகின்றன. அவை உற்பத்தி செய்யும் மொத்த மின்சாரம் ஐந்தாயிரத்து எழுநூற்று எண்பது மெகாவாட்ஸ் ஆகும். ஆக இந்தியாவின் மொத்த மின் உற்பத்தியில் அணுமின் நிலையம் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் மூன்று சதவீதத்திற்கும் குறைவாகவே உள்ளது. அணுமின்சார உற்பத்தி அளவை இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டிற்குள் பத்தாயிரத்து எண்பது மெகாவாட்ஸ் அளவிற்கு உயர்த்தவும், இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டிற்குள் உற்பத்தியை இருபதாயிரம் மெகாவாட்ஸாக உயர்த்தவும் இந்தியா இலக்கு நிர்ணயித்து இருந்தது. இத்துடன் இது தொடர்பான மற்றொரு சமீபத்திய செய்தியையும் இணைத்து பார்க்கலாம். அச்செய்தி என்னவெனில், சமீபத்தில் பாரிஸில் நடைபெற்ற பருவநிலை மாறுபாடு காப் டுவெண்ட்டி ஒன் தொடர்பான மாநாட்டில் இந்தியா ஒரு உத்தரவாதத்தினை வழங்கியுள்ளது. வருகின்ற இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டின் கரியமில வாயு வெளியீட்டின் ஜிடிபி அளவு முப்பத்து மூன்று சதவீதம் முதல் முப்பத்தைந்து சதவீதம் அளவு குறைத்து விடுவோம் என்று உறுதி கூறியுள்ளது. மேலும் நாட்டின் மின் உற்பத்திக்கு மரபு சார்ந்த எரிபொருட்களை பயன்படுத்துவதனை சிறிது சிறிதாக குறைத்து மரபுசாரா மூலங்கள் பயன்படுத்தப்படும் என்றும் கூறியுள்ளது. இத்துடன் இந்தியாவில் செயல்பட்டு வரும் அணுமின் நிலையங்கள் மற்றும் அதன் உற்பத்தி அளவு போன்ற குறிப்புகளையும் கீழே கண்டுள்ளவாறு தொகுக்கலாம். கர்நாடக மாநிலத்தில் கைகா எனுமிடத்தில் நான்கு உலைகள் மூலம் எண்ணூற்று எண்பது மெகாவாட்ஸ் மின்சாரமும், குஜராத் மாநிலத்தில் கக்ரபார் எனுமிடத்தில் இரண்டு உலைகள் மூலம் நானூற்று நாற்பது மெகாவாட்ஸ் மின்சாரமும், தமிழ்நாட்டில் கல்பாக்கம் எனுமிடத்தில் இரண்டு உலைகள் மூலம் நானூற்று நாற்பது மெகாவாட்ஸ் மின்சாரமும் தயாரிக்கப்படுகின்றது. உத்தரப்பிரதேசம் மாநிலத்தின் நரோரா எனுமிடத்தில் இரண்டு உலைகள் மூலம் நானூற்று நாற்பது மெகாவாட்ஸ் மின்சாரமும், ராஜஸ்தான் மாநிலத்தில் ரவுத்பட்டா எனுமிடத்தில் ஆறு உலைகள் மூலம் ஆயிரத்து நூற்று எண்பது மெகாவாட்ஸ் மின்சாரமும், மகாராஷ்டிரா மாநிலத்தில் தாராப்பூர் எனுமிடத்தில் நான்கு உலைகள் மூலம் ஆயிரத்து நானூறு மெகாவாட்ஸ் மின்சாரமும், தமிழ்நாட்டில் கூடங்குளம் எனுமிடத்தில் ஒரு உலை மூலம் ஆயிரம் மெகாவாட்ஸ் மின்சாரமும் தயாரிக்கப்பட்டு வருகின்றது. இவ்வாறு பல்வேறு கோணங்களில் நாம் குறிப்புகளை தொகுக்கலாம். இவ்வாறு தொகுப்பது ஒரு தேர்வருக்கு முதல் நிலை தேர்வுக்கு மட்டுமல்லாது முதன்மை தேர்வுக்கும் நேர்முகத் தேர்வுக்கும் மற்றும் கட்டுரை எழுதுவதற்கும் பயன்படும். மீண்டும் சந்திப்போம்.